நேற்று மேட்ச் தோத்ததுக்கப்புறம் டோனியே கடுப்பாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ருத்ராஜ் கிட்ட சொல்லியிருக்காப்புல, நீ முதல்ல இதை கற்றுக்கடா அப்படின்னு இருக்காப்புல. அப்படி என்ன டோனி வந்து ருத்ராஜ் கிட்ட கற்றுக்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் நீ முதல்ல வந்து டாஸை எப்படி ஜெயிக்கணும்னு கற்றுக்கடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, டாஸை ஃபுல்லாக தோற்று போடுற, அதுக்கப்புறம் பசங்க பாவுண்டா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. டாஸை எப்படிங்க கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜும் டாஸ் போட்டு பார்த்துட்டு இருக்காராம். இது நல்லா இருக்குல்ல, அந்த மாதிரி தாங்க ருத்ராஜ் வந்து டாஸை ஜெயிக்கவே இல்லை. இது வரைக்கும் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் டாஸ் வின் பண்ணியிருக்காப்புல, மற்ற வாட்டி எல்லாமே டாஸை தோற்றுருக்காப்புல. ஸோ அவரு சொல்கிறது என்ன அப்படின்னா, எங்கள் பசங்களே முடிவு பண்ணிட்டாங்க, நான் வந்து டாஸை வின் பண்ண மாட்டேன், எனக்கு ராசி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது ருத்ராஜுக்கு வந்த சோகம். இதை தாண்டி சென்னை டீம்ல இருந்து போன சாம் கரன், நான் சென்னை கிட்ட வீழ்ந்துட மாட்டேன், அதை எப்படியாவது கவுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பந்தோபஸ்தெல்லாம் வச்சாப்புல. 19வது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் சகர் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் டோனி இறங்கினதுக்கப்புறம் டோனிக்காவே ஸ்டேட்டாக ஒரு ஃபீல்டிங்கை ஒன்றை போட்டாப்புல. என்னடா இது, நம்மக்கிட்ட மொத்த வித்தையும் கற்றுக்கிட்டு நமக்கே வந்து இதே மாதிரி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு டோனியவே தசை திருப்பி விட்டாப்புல. எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்கில் இருக்கிற ஒரே பேட்ஸ்மேனை அழகாக வந்து பயமுறுத்தினா அவன் அடிக்கவே மாட்டான். அந்த மாதிரி தான் டோனியவே லைட்டாக ஸ்ட்ரகிள் ஆக்கிட்டாப்புல. அதையும் தாண்டி என்ன பண்ணாப்புல, ஹர்ஷ்தீப்புக்கு வந்து கையும் வரல காலும் வரல டோனியை பார்த்ததுக்கப்புறம். இருந்தாலும் அந்த சாம் கரன் வச்ச ஃபீல்டிங் தான் ஹர்ஷ்தீப்பை ஓரளவுக்கு ரன் அடிக்க விடாமல் காப்பாத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். டோனி இந்த மாதிரிலாம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டாப்புல. இதில் வேற என்னாச்சு அப்படின்னா, டேரில் மிச்சல் நீ வரையவே வேணாம்ப்பா, நானே நின்று பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரன் ஓட வச்சு அந்த ரன்னே இல்லாமல் ஆக்கிவிட்டாப்புல டோனி அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்தில் ரகானே வந்து என்ன பண்ணுறாருன்னே தெரில. சிவம் டுபேவையே ஒட்டுமொத்தமாக நம்பி இருந்த டீமுக்கு சிவம் டுபேயும் 0, ஜடேஜாவையும் வேர்ல்டு கப்பில் எடுத்ததுக்கப்புறம் அவரும் ஒழுங்காக விளாடாத மாதிரி வெறும் 2 ரன் தான் அடிச்சாப்புல. டேரில் மிச்சலை எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் நான் தடவிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டாப்புல. மொயின் அலியை சீக்கிரமாக இறக்கி விட்டுருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அவர் வந்து அழகான நாக்கு ஆடிட்டு போயிட்டாப்புல. ரிஸ்வி ஏன்டா இது, உன்னை வந்து சரியான பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கானுங்கன்னு பார்த்தா நீயும் ஒழுங்காக விளாட மாட்டுற அப்படிங்கிற மாதிரி ரிஸ்வியும் ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் விளாண்டுட்டு போனாப்புல. ஆக மொத்தத்தில் கேப்டன் பதவி எனக்கு கொடுத்து விட்டாங்க, சென்னை ரசிகர்கள் மானத்தை நான் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் தான் எல்லா மேட்ச்லையும் பந்தோபஸ்து காட்டிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லணும். அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அடப்பாவி சசாங் சிங் இருக்காப்புல, அசுதோஷ் சர்மா இருக்காப்புல, 162லாம் அழகா அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சா அவங்களும் வந்து தடவுல்ஸ் கீழே தான் இருந்தாங்க. ஜானி பேர்ஸ்டோ, ரூசோ அவங்களாம் கொஞ்சம் அடிச்சிருந்தாங்க. பிரப்சிம்ரன் சிங் மேலே ஒரு பயங்கரமாக எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்காதீங்க, நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு மேட்ச் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி போன மேட்ச் அடிச்சிட்டேன், அதனால நான் இந்த மேட்ச் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவரும் அவுட் ஆகிட்டு போயிட்டாப்புல. பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா தீபக் சாஹர் எனக்கு இன்ஜுரி எனக்கு இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்தால் கூட இன்ஜுரியில இருந்து போன மாதிரி போயிட்டாப்புல. டோனிக்கு சமகாண்டி ஏற்கனவே ஃபீல்டிங்கில் தோக்க வச்ச இப்போ வந்து இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் தோக்க வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டியாடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு டோனி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. 36 வயசு கிளாஸனை இறக்கி விட்டுருந்தாங்க. ஸோ அவர் நல்லா தான் பவுலிங் போட்டாப்புல. ஆக மொத்தத்தில் சாம் கரன் இறங்கி சுட்டி குழந்தை நானே வந்து விளாண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தடவி தடவி ரெண்டு பேரும் சசாங்க் சிங்கும் சாம் கரனும் அடித்து முடிச்சு விட்டாங்க. ஆக மொத்தத்தில் சென்னைக்கு வந்து தோல்வி தான். ரசிகர்கள்லாம் எப்போ டோனி இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து டோனி தலை தரிசனம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா மேட்சும் ஒரே டைலாக்கை சொன்னால் வேலைக்கு ஆகாது, இந்த மேட்ச் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தோற்று சோகமாக தான் கிளம்பி போனாங்க. ஆக மொத்தத்தில் சுட்டி குழந்தை எல்லா வித்தையையும் பிரம்மாஸ்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸை வின் பண்ணிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். டேஸை வின் பண்ணு அடுத்த மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜை பார்த்து டோனி காண்டாயிட்டு போயிட்டாப்புல. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.